Keddiye kili உதுவும் ஒரு கதையாண்டு. ரெண்டு நாள் வீடியோ போடலை. இன்றைக்கு ஒரு பெரிய சம்பவம். கீழுக்கு பாருங்க, ஆலயம் பார்த்து வைங்கோ. ரெண்டு நாள் வீடியோ போடாததுக்கு ஆள் தான் காரணம். இந்த சம்பவத்தை செய்கிறதுக்காண்டி ரெண்டு நாளாக பிச்சை எடுக்கா குறையா, ஐயா வாய்யா, இன்றைக்கு வாய்யா, காலமா வாய்யா, பின்னரம் வாய்யாண்டு. இவர் வேற காலமாக ஒன்பது மணிக்கு என்ன கூப்பிடுவார். ஒன்பது மணிக்கு நானும் எப்படி, எனக்கு நைட் அது சாமத்தில் நாங்கள் விளம்பரம் இல்லை. அப்போ இப்போ கறி பிடிச்சி இப்போ பின்னரம் ஆறு மணிக்கு வந்துக்கிறார். பெரிய சம்பவம், கணக்காக ஸ்டோரி இருக்குது. இந்த இது ரெண்டையும் வச்சு செய்கிறதுல ஸ்டோரி இருக்குது. இந்த ஸ்டோரியை உங்களோட பகிரணும் பண்ணாக்காண்டி தான் கொண்டு வந்து நான் இப்போ வெளியால். ரெண்டாவது, புதுசாக வீட்டுக்கு வாடகைக்கு வந்துக்கிறோம். முந்தி இருந்த வீட்டில் ஒரு சின்னதாக போட்டுருக்காங்க. அப்போ இது இந்த வீட்டில் வாடகைக்கு புதுசாக மூவ் பண்ணி வந்துட்டோம். வாங்கையில் வாடகை அப்புறம் கேட்பீங்க. வாடகை என்ன வாடகையாக வாங்கினதா?
ம் வாடகை.
ஆ சும்மா நம்ம உண்மையாவா? ஆ வாடகை தான். என்ன அப்புறம் எழுதுவாங்க, பெரிய வீடியோ எல்லாம் போடுறா, சொந்த வீடு இல்லையாண்டு. வாடகை வீடு தான்.
ம்.
வாங்குவோம், பின்னு காடுறதுக்கு கொண்டே சம்பவத்தை செய்வோம். ஓகே அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
ஏழேலு ஐலசா. தூக்குங்க.
மின்சாரம் அந்த இது வேணும். மின்சாரம் அந்த எங்களை கத்தியும், ஆ கத்தியும் இதுவும் வேணும். வாழை இலையில இருக்கு சரிதானே? வாழை இலையை வட்டி போடுறோம். எங்கே மின்சாரத்தை காண இல்லை. மின்சாரம் சிறப்பு போடுறான். ஆ மழை பெஞ்சதால என்ன கீழே பொலித்தீன் எடுத்து பிடிச்சிக்கிறேன். இந்த பொலித்தீனில் வச்சு தான் சம்பவத்தை செய்ய போகிறோம். ஆப்பா போடுங்க, சம்பவத்தை செய்ய போகிறோம். இன்றைக்கு ஒரு ஃப்ரீயாக காத்தோட்டமாக சரத்தையும் காட்டி, ஆ சரத்தையும் காட்டி அப்படியே வந்தாலும் ஏன் இதை செய்கிறேன்டா, புது வீட்டுக்கு வாடகைக்கு வந்த இடத்துல ரெண்டு ஆப்பிள் மரம் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த ஆப்பிளும் அங்கால அந்த ஆப்பிளும். அது என்ன ஆப்பிள்? அதுக்கு பேர், அதுக்கு என்ன பேர்?
எது? அது பிராம்லி.
பிரம்லி. வேறு எதுவும் இல்லை, பிங்க் லேடின்னு வாங்களே.
அது பிங்க் லேடி இல்லை, பிராம்லி அண்ட் ராயல் காலா.
ஆ ஆ ரோயல் ரோயல் காலா. அப்போ ரெண்டு ஆப்பிள் இங்கே பாருங்க, ரோயல் காலாவிலையும் நல்ல பெரிய காய் காய்ச்சிருக்கு. ஆனால் இதுவும் சிவப்பாக வருது. என்ன ஆப்பிள் ஏன் இதை காட்டுறேன்டா, நீங்கள் கேட்பீங்க வெளிநாட்டில் என்ன ஆப்பிள் காய் இல்லையோ, என்ன புதுனமாக காட்டுறேன்ட்டு.
நல்லா இருக்கும்.
எங்கட வீட்டை கொய்யாக்காயும் மாங்காயும் ஊரில் சரியான பிரபலியம். எங்கட வீட்டில் அவ்வளோ இருக்கும். அப்போ இங்கே கொய்யாக்காயும் மாங்காயும் கிலோ ஒன்பது பவுன் பத்து பவுனுக்கு விற்கிறாங்க. அது மாசைக்கு மழை பெஞ்சதுக்கு தண்ணி ஓட்டுமா? ஆ தண்ணி ஓட்டிச்சா? அதால் இங்கே இது கொஞ்சம் பிரபலியம் மாதிரி ஆப்பிளும் மாங்காயும் ஆப்பிள் அந்த மாதிரி இருக்குது. ரெண்டாவது உப்புத்தூள் போட்டு சாப்பிட்ற ஐடியாலாம் இருக்கிறோம். அதை போடுங்க. மற்றது என் நண்பர், நான் சொல்லுவேன் வசந்தண்ணா வசந்தண்ணன்னு சொல்லி வெஜிடபிள் வெஜிடபிள் இலங்கை இந்தியாவிலேருந்து வெஜிடபிள் ராக்கி கொடுக்குறவர். இப்போ அவர்கிட்ட சொல்லி ஒரு பிலாப்பழமும் இதுவும் வாங்கியிருக்கு. ஒரு மங்குஸ்தான் பட்டியும். காசுக்கு இல்லை, காசு கொடுத்து வாங்குறதுக்கு இந்த இப்படி வாங்க மாட்டோம். பண்டை மாட்டு பிலாப்பழத்துக்கு ம மங்குஸ்தானையும் கொடுத்து வாங்கி கொண்டு இறைச்சியை கொடுத்து பண்டை மாட்டி விடுவோம். அப்போ அதால் பெருசாக பண்டை மாட்டு முடிஞ்சு. இந்த இப்படி ஒரு ஒரு கிலோ ஒரு கிலோ மங்குஸ்தான் எட்டு ரூபா ஐம்பது ரூபா விற்கல, பத்து கிலோ பட்டியை போய் வாங்கலுமா காசை கொடுத்து. அப்போ இதை கொடுத்தா அப்படியே பண்டை மாட்டில் முடிச்சு விடுவோம். இப்போ இவர் இவரை தான் நம்மளால் பிடிக்க முடியுது. எவ்வளோ நாளாக தேடு தேடு தேடி இன்றைக்கு தான் வந்து என்ன கவலைண்டா, ஊரில் மாம்பிஞ்சு கொட்டின மாதிரி இங்கே அப்பிள்க்கா அவ்வளோ கொட்டி போயிடக்குது. இங்கே சாப்பிட்றதுக்கு ஆக்கள் இல்லை. சத்தியமாக கன ஆளுக்கு பிறகு இன்றைக்கு தான் இந்த அப்பிள்காயை ஒரு வீடியோவுக்காவது பெருமதியாக இருக்குமெண்டு வச்சுக்கிறேன்.
இங்கே இடத்துக்கு வந்து
இந்த மங்குஸ்தானுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. அது கனவேறு மெயினாக எங்கட வீட்டில் உள்ள ஆட்களுக்கு தெரியாது அந்த மங்குஸ்தான ஸ்டோரி. அதுக்காக தான் இதை கொண்டு வந்தேன். ஆளை பாருங்க, பக்கத்து வீட்டு வளவுக்குள்ளே போகிற ஆப்பிளை ஆள் வந்து பிடுங்குது. பிடுங்குறதுக்கு ரைவ் பண்ணுறார். எப்படி பிடுங்க போகிறாருன்னு பார்ப்போம். வேலியை உடைச்சி கடைசியாக அவன் வேலியை அடைஞ்சி தான் தான் கேட்க கேட்குறான். அடியில் பார்ப்போம். கமோன் கமோன், உங்களால் முடியும். பக்கத்து வீட்டுக்காரருக்கு போக விடா போக விடாமல் ஆப்பிள் ஆள் பிடுங்கி எடுக்குது. இதுக்குன்னா அந்த இது பண்ண அந்த தெரியுமா, அந்த பிடுங்கி எடுக்கிற மாதிரி.
ஆ ப்ளக்கிங்
அப்படின்ற சொந்த வீடாக இருந்தால் வாங்கலாம், வாடகை வீடு தானே. எப்படியும் கொமெண்ட்ஸில் எழுதுவாங்களே.
டைம் எழுதுவாங்க.
இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக ஒரு ஃபன் எடுக்கிறோம். பழமே அங்கே இங்கே திரிஞ்சு ஃபன் எடுக்கிறது. இன்றைக்கு வீட்டில் ஃபன் எடுக்கிறோம். இந்த ஆப்பிள் கொட்டி கொட்டி அம்மானா ஆப்பிள் குமிஞ்சிச்சாங்க எப்படி கிடக்குது, அள்ளி கொட்ட வேண்டியான் பின்னில். இங்கே அங்கால ஒரு குவியல் ரெண்டு தடவை குவிச்சு அப்புறம் மூணாவது தடவை நியாயமாக கொட்டி போய் கிடக்கு. இங்கே பாருங்க, நல்ல சிகப்பு ஆப்பிள் காய். ஆனால் இது நல்ல இனிப்பு அண்ணன், இது நல்ல இனிப்பு ஐயா, இது நல்ல இனிப்பு என்ன,
எது நல்லா இருக்கு. ம்
நல்ல கடிச்சு பாருங்க அப்படின்னு.
ம் ம் Very nice.
ஆ தேன்மை நல்ல இனிப்பு. இதில் என்ன பிரச்சனைடா, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு நாங்கள் இன்னும் கிளிக்கு ஆப்பிள் வாங்க இல்லை.
ம் இதை கொடுக்கலாம்.
இதுதான் சாப்பாடு அவருக்கு. உங்களுக்கு தெரியாது, முந்தின நாள் ஆப்பிளில் வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனையாக போச்சு. இவ்வளோ சின்ன ஆப்பிள் ஒன்றை பிடிங்கி கொண்ட வச்சிருந்தவள் நான் எடுத்து சாப்பிட்டேன். கிளிக்கு தேடி பார்க்க ஆப்பிளை காண இல்லையாமட்டு வீட்டை சண்டை.
இது நல்ல டேஸ்ட்.
நல்ல இனிப்பு அது.
ம்
அண்ணா வேறு இப்போ என்ன பம்பரண்டா, இந்த வீடியோவை பார்த்து போட்டு வீட்டுக்காரன் ரெண்டை கூட்டுறா அப்படியில. ஆ வீட்டுக்காரர் ரெண்டை கூட்டுறா அப்படியில. ஒரு வித்தியாசமாக பாருங்க. இப்போ தான் மூவ் பண்ணி வந்தாங்க. வந்து ஒரு ஒரு மாதம் இருக்கும். வீட்டில் வாழை மரங்கள் எல்லாம் இருக்குது. சரி, எங்கட ஆப்பிள் காய வெட்டுவோம். கேமராக்காரால காணல. கேமராக்காரால்ட்ட தான் உப்பு தூள் ஒன்று கொண்டு சொன்னாங்க. அந்த ஜோன்சன்னியோட கோயிலில் போய் ஆப்பிள் காய் ஆப்பிள் பழம் போக்குறாராம் உலுப்பி.
அப்படிதான்.
இங்கே இதில் விழுந்தது, இதில் ஒன்று விழுந்தது.
எங்க
உழுப்புங்க, இன்னும் உழுப்புங்க காட்டுறேன். உழுப்பி விழுகான்னா அது கூடாது. உழுப்புங்க. ஆ காணும் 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 காணும். எனக்கு எனக்கு கொட்டாங்க. இங்கே இதில் உண்டு இந்த படத்தை உண்டு.
எங்க
இந்த இந்த காய் இந்த காய் இந்த காய் மற்ற அங்கால அந்த பெரிய எனக்கா அதில் பெரிய.
எதுவோ
ஓ அந்த பெருசு, அந்த பெருசு அந்த கல்லை கிட்ட கிடக்கிறது. அந்த கல்லை கிட்ட பாருங்க, கல்லை கிட்ட உண்டு. இதெல்லாம் வெளியாக வந்தது.
இது நல்ல டேஸ்ட் முயற்சி.
ஆ தெரியாது உங்களுக்கு?
இது சூப்பர் டேஸ்ட்.
நல்ல இனிப்பு.
சூப்பர் மார்க்கெட்டில் உள்ள காய் மாதிரி
ஓகே, அதை விட டேஸ்ட் நல்ல ஜூஸியாக இருக்கும். இது பச்சை ஆப்பிள் டேஸ்ட் நிறைய இல்லை. இந்தாங்க கேமராக்கார பிள்ளை, கேமரா பிடிங்க, கேமரா பிடிங்க. கேமராக்கார பிள்ளைய காட்டக்கூடாது அவனை. கேமரா பிடிங்க. நாங்கள் இன்றைக்கு எல்லாரும் கேப்பியல் என்ன புது நம்ம சரம் கட்டிக்கிறாண்டு. இந்த வெளிநாட்டில் வந்து ஒரு நல்ல பழக்கம் என்னெண்டா, இன்றைக்கு வீட்டில் இருக்கிறோமோ வீ வீட்டுக்கு படுக்கை கண்டு வந்தால் சரம்தான். அதை அதை ஒரு பழக்கமாக வச்சுக்கிறேன். ஆனால் இங்கே ஒரு ஆள் என்ன போலந்துக்கு போவேக்கே நான் சரம் கொண்டு வந்தான்.
போடுங்க.
என்னட்ட கேட்டு வருவார், ஏன் ஏன் சரத்தை கொண்டு வந்தீங்க ஸோ போலந்து கண்டு?
ஒரு ட்ரௌசரை போடலாம் தானே.
அது போடு வேற ஒன்று போ போடுறத செய்கிறாது, எங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் கூட பால் ஒட்டு என்ன ஃபம்ராண்டா ஊரில் வெட்டுற ஃபீல் ஐயா, அப்படி வெட்ட வழியில் வாசம் அப்படி இருக்கு.
ம் இந்த மாதிரி மனம் வெரி நைஸ்.
ஆ ஓகே, இந்தாங்க இந்த பாதி பாதியை கொண்டு வாங்க வீட்டை.
நல்லா பழுத்துருச்சு.
இந்த பாதியை நீங்கள் வீட்டை கொண்டு வாங்க.
அவ்வளோ கொண்டு போய் நான் என்ன செய்ய போகிறேன்?
யாருக்கு கொடுக்கணும்னு சொன்னீங்க?
அது லூட்டன் மூணு. சரி ஓகே,
அதான் பாதியை தந்தேன் அவங்கள்ட்ட.
நிப்பாட்டி நிற்க வச்சு விட்டுங்க, நிற்க வச்சு விட்டுங்க. இல்லை பால் கட்டும்.
அதுக்கு ஒரு அதுக்கு தான் இது கொண்டு வந்துக்கிறான். என்ன சித்த ஆயுர்வேதம் எல்லாம் இருக்குது. நாங்கள் அதை பயன்படுத்தலை. கத்திக்கும் கைக்கும் போட்ட மாட்டோம் கொஞ்சம் எண்ணெயை. இதெல்லாம் சித்த ஆயுர்வேதம்.
பலா ஒட்டாது.
ஆ இந்த வெட்டினா ஐயோ பிலாப்பழம் வெட்டினா பிறகு பிறகு கஷ்டம் கையிலேருந்து கழட்டுறது. ஆ
சுளை எல்லாம் நல்லா தானே இருக்குது.
ஆ
சுளையெல்லாம் நல்லா இருக்குது.
டேஸ்ட்டை பார்ப்போம் ஐயா. சுலம் இல்லாத டேஸ்ட்டை பார்ப்போம்.
சாப்பிடுங்க,
வேறு லெவல்
நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு? நைஸ்.
நிறைய பால் என்ன
பால் எப்பவுமே.
சண்டேனா சட்டை கழிச்சு விடணும் என்ன.
ம்
ஓகே இந்தாங்க பிலாப்பழத்தை நீங்கள் சாப்பிடுங்க. இந்த மங்குஸ்தான் பழத்தை கொண்டாங்க. இதுக்கு தான் நான் அடிமை. பிலாப்பழத்துக்குரிய ஆள் இவர், மங்குஸ்தான் பழத்துக்குரிய ஆள் நான்.
இதை வீட்டை போய் உள்ள வீட்டுக்குள்ளே போய் எடுப்போம்.
இதே இந்த மங்குஸ்தான் பழம் ஸ்டோரி சொல்கிறேன்டா. முந்தி நான் வந்து வீட்டை சின்ன இருக்கையில் இந்த பனங்காமத்தில் கொண்டே மாடு வளர்க்க விடுறது. இந்த எங்களோட பாண்டியங்குளத்தில் சிறுபோகம் நடந்தால் மாடுகளை கொண்டே பனங்காமத்தில் விடுறது. அப்போ சாலம்பன் பாதைன்னு சொல்லி அந்த பாதையால் கொண்டு போய் தான் விடுறது பனங்காமத்தில். அப்போ சாலம்பன் காட்டு பாதைக்குள்ளே கொண்டு போய் மாட்டை விட்டு அது அப்படியே பனங்காமத்துக்கு போகும். இப்போ சாலம்பன் குளத்துக்குள்ளே ஒரு பனிச்ச மரம் இருக்குது. அந்த பனிச்ச மரம் அந்த பழம் வந்து சரியாக இது மாதிரி தான் இருக்கும், மங்குஸ்தான் மாதிரி தான் இருக்கும். அப்போ அந்த பனிச்சம் பழம் பழுத்துட்டா அந்த மாட்டை அந்த காட்டு பாதையில் விட்டால் போயிடும் சொல்லி கொண்டு காட்டில் விட்டுருவாளா, பெரியப்பா சொல்லுவா காட்டில் விட்டுருவானாண்டு. நான் மாட்டை கல்லை கல்லியண்டு கல்லாச்சு நான் டைம் பார்வடும். ஏன்னா போனவன் இத்தனை மணிக்குள்ளே வரணும் டைம் இருக்குது தானே, அந்த டைமுக்குள்ளே வர வரணும் மண்டக்காண்டி கல்லை கல்லியண்டு கல்லாச்சி கொண்டு பனிச்ச மரத்தடிக்கு போனால் அங்கே பனிச்ச பழம் காய்ச்சிருக்காது, சிறுவ தொடக்கத்தில் காய்ச்சிருக்காது. இப்போ காய்ச்சிருக்கும் பழுத்திருக்காது. எப்படா பழுக்கும் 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 பழுக்கும்ண்டா அந்த சிறுவோகம் முடிகிற காலப்பகுதியிலான அந்த பனிச்ச மரம் பழுக்கும். அப்போ சரியண்டி போட்டு அதில் போய் அதுதான் எங்களுக்கு மங்குஸ்தான் சரியாக மங்குஸ்தான் பழம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் எல்லாம் வேறு. உடைச்சி அதில் புடுங்கி உடைச்சி சாப்பிட்டு இருந்தால் விடியல அந்த டைமுக்குள்ள கொஞ்சம் வீட்டை வரணும். கதை கேளுங்க, டைமுக்குள்ள வீட்டை வரணும்.
ம் கேட்குறேன். ம்
ஆனால் வீட்டை வரலாம் பிடிச்சிடுவாங்க, பனிச்சம்பழத்துக்கு தான் போயிட்டாண்டு. அப்போ மாடு நடந்து போகிற மாட்டை கல்லை கல்லியாண்டு கலைப்போம். கல்லைச்சு கொண்டு ம பனிச்ச மரத்தில் விட்டு போட்டு நாலஞ்சு பழத்தை பிடிங்கி கொண்டு திருப்பி ஓடி வர்றது. அப்போ அவ்வளவு ஆசைப்பட்டு சாப்பிட்டதுதான் அந்த மங்குஸ்தான் பழம் நினைச்சு பனிச்சம்பழத்தை.
மங்குஸ்தான் பழம்
இப்போ வெளிநாட்டுக்கு வந்தால் அப்புறம் இப்படி பட்டி பட்டியாக பழம் இருந்தாலும்
நேரம் இருக்காது.
அப்பேக்க சாப்பிட்ட அந்த ஃபீல் இல்லை. இந்த பனிச்சம்பழத்தை பனிச்சம்பழத்தை மங்குஸ்தான் பழம் நினச்சி சாப்பிட்டோமല്ലോ, அது ஒரு வித்தியாசமான வாழ்க்கை.
அது வேற. ம் அது வேற.
மற்றது அது ஒரு களவாய் சாப்பிட்றது தானே.
அது என்டர்டைன்மெண்ட்.
மற்றது அப்புறம் பின்னேற மாடு சாய்க்க போவோம். பின்னேரத்தில் பின்னேரத்தில் மாடு சாய்க்க போனால் மாட்டை கொண்டு அந்த மரத்தடி கிட்ட வரைக்கல இந்த வீட்டை போய் டைமுக்கு வரணுமே, பொழுதும் பட்டு சக்கராகி அப்படியே இருண்டு போயிடும்.
ம் ம்
அது சூரியனை பேசுகிற சனியம் பிடிச்ச சூரியன் இருட்டி கொட்டுது, ஒரு நாலு பரிச்சம்பழத்தை திண்டு போட்டு போக மாட்டா அப்படின்றது இல்லை.
ம்
ரெண்டா சூரியனை பேசுறது இருட்டி ரெண்டு. ஏன்னா இங்கே லேட்டாக போனால் வீட்டை சங்கார ஜாத்து விடும். பெரிய பேர் பேச்சு பேச்சுன்னா அப்படி பேசுவார். எங்கே போ நீ கொண்டா நீங்களா அவங்க அவருக்கு தெரியும், பெரியப்பா அவருக்கு தெரியும்.
அது அப்பாவா பெரியப்பா?
இவர் பனிச்சம்பழத்தில் மேற்கட்டு வராருண்டு. ஏன்னா வாயெல்லாம் கயர் போய் தானே வர்றது.
அப்போ சொல்லே சொல்லி தான் விடுவார்.
ம்
மாட்டை சாச்சோம் டைமுக்கு வந்துடு, அப்புறம் பஞ்ச மரத்துல தொங்கி நின்று வந்தியோ உரிப்பு ரெண்டு.
இதை நான் அன்னைக்கு வீட்டுக்கு கொடுத்தீங்களா?
ம்
ஒரு ஆளாக முடிச்சிட்டார்.
யாரு?
ஒய்ஃப் தான் வேற.
அதுக்கப்புறம் நான் தொடவே இல்லை.
அந்த மாதிரி டேஸ்ட்.
மூன்று நாளும் தொடவே இல்லை.
ம் ம்
வீடியோ பார்க்குற நீங்கள் உண்மையாக கேட்பீங்க, பேசுவீங்க. என்ன இதில்
உண்மையிலே நல்ல டேஸ்ட், சூப்பர் டேஸ்ட்.
எனக்கு இது விருப்பம்.
ம்
ஏற்கனவே அந்த அதான் பனிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிடுங்க. பனிச்சம்பழத்தை மங்குஸ்தாம்பழம் வந்து அந்த ஃபீல் ஆகி சாப்பிட்ட ஆட்களுக்கு ஒரிஜினல் மங்குஸ்தாம்பழம் கிடைக்கல எவ்வளோ அருமையாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. மற்றது இந்த பிலாப்பழம் ஏன் நான் ஒரு நாளுமே இந்த கடையில் போய் அரை கிலோ ஒரு கிலோ வாங்குறதில்ல,
கேமராமேன் எடுங்க.
ஒரு கிலோ வாங்குறதில்ல.
ம் நீங்கள் டேஸ்ட் பண்ணுங்க.
அவங்க சாப்பிட்றதில்ல, மங்குஸ்தான் சாப்பிட்றதில்ல.
ம்
இப்படி வாங்கினா ஒரு பெட்டியாக வாங்கி ஆசைகளை சாப்பிட்டு பேசாமல் படுத்துடுறது. ஏண்டா எப்போ எங்களுக்கு விசா வருதோ அப்புறம் அப்போ விசா எடுத்து போனால் அப்புறம் எட்டு கிலோ ஏழு கிலோ வந்து கொண்டு வந்து படைக்க வைக்கக்கூடாதுங்க. நாங்கள் படுக்கலையே சந்தோஷமாக சாப்பிட்டு உண்மைதான்.
உண்மைதான், அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கு.
ம் மற்றது இந்த ஜாமான் இந்த ஜாமான் ஊரில் வீட்டில் கிளிச்சோங்க மாங்காயும் உப்பு தூளும் போடுறாங்க.
எங்கள் ஊரில் நொங்கு சாப்பிட்ற மாதிரி.
இங்கே இது என்ன சார்
ஃபேமிலி குக்கிங் ஆப்பிள் இது.
குக்கிங் எப்பலாம் ஏன்னா சிவப்பாக வருது என்ன
ம் ம்
அப்படி தான் நான் நினச்சேன். இது கொஞ்சம் நல்ல குக்கிங் எப்படின்னா நினச்சேன்னா இல்லை சிவப்பாக வருது.
இல்லை, இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும், இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
இங்கே உள்ளுக்கு பூ பூச்சி விளையாடிச்சு. பூச்சி தானே, கெமிக்கல் கெமிக்கல் இல்லைன்னா பூச்சி தான்.
எங்கே போனாலும் நம்ம ஊர் புத்தி நம்மளை விட்டு போகாது.
ஆ சத்தியமாக வேறு லெவல். ஏ கேமராக்காரி வேறு லெவல்ண்ட அந்த எச்சில் படுக்கப்படுது. அம்மா தான்.
எங்கள் ஊரில்
ஐயோ இருக்குதா இங்கே விளங்குதா எவ்வளோ கொடுமைப்படுத்தலாம் வீட்டு பாருங்க என்ன
எங் எங்கள் ஊரில் புளியம்பழம் இப்படி செய்வோம்.
கல்யாணத்தை
புளிய புளியங்காய்.
இதை இதை சாப்பிட்டு பாருங்க ஐயா. இந்த சோறு சாப்பிட்டு போட்டு சொல்லுங்க.
வாவ்.
அது இந்த சூத்த ஆப்பிள் அப்படி வெட்டி கழிச்சு போட்டு.
ம்
ஆ
வெரி நைஸ்.
உண்மையாக தான் ஐயா.
வேற ஏதாவது ஞாபகம் வர மாதிரி இருக்கே.
ஒன்று ஒன்று கேட்பீங்களே, இதெல்லாம் வீடியோவாக போடுறாண்டு. வீட்டை ரெண்டு எத்தனை நாள் வீட்டை லீவ் எடுத்து ரெண்டு எத்தனை நாள் நான் ஆ
ஏன்னா இன்னைக்கு தான் ஒரு நாள் நீங்கள் இப்போ வீட்டில் இருக்கீங்க.
பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாளைக்கு பிறகு இன்றைக்கு ஃபுல் டே லீவ் எடுத்து வீட்டை நிற்கிறேன்.
ஓ
அதுவும் இந்த சம்பவத்தையும் சொல்லுவோம், இந்த கதையை கேளுங்க. காலமாக பல்ல தீட்டி போட்டு முகங்கழுவையில் முகங்கழுவினா அப்புறம் ஜீன்ஸை போட்டு ஊர் சுற்றுற மூட்டு மூட்டுக்கு போயிடும், மாறிடும்.
ம் பழக்கம் வந்துடும். அதுக்காகவே கலையில
அப்போ இவர் வருவார் வருவார் வருவார்னா
நான் ஒம்பது மணிக்கே அடிச்சிட்டேன் இவருக்கு.
ஒன்பது மணி தான் எனக்கு இரவு ஐயா.
ஆ ஒம்பது மணிக்கே அடிச்சிட்டேன்.
அப்போ வருவார் வருவார்னா வரையில்லை. அப்போ இவர் பின்னர் இப்போ ஆறு மணிக்கு தான் வந்தவர். இப்போ திருப்பி பல்ல தீட்டி முகங்கழுவிட்டு ரெண்டாம் பிறகு சாப்பிடுவோம் இல்லையா தெரியுமா?
ம்
பல்ல தீட்டி முகங்கழுவி சாப்பிட்டா இதை என்ஜாய் பண்ணி சாப்பிடாது. ஆ
எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க? எனக்கு அடிச்சா ம்
காலை பதினொரு மணிக்கு நான் ராத்திரி ஏழிக்கா படுத்துட்டேன்.
கொடுத்து வச்சால் இன்னைக்கு
ம் பதினஞ்சு நாளைக்கு பிறகு வீடு இருக்கேன்.
எங்கள் ஊர் நொங்கு மாதிரி இருக்கு, அவ்வளோ நைஸ்.
எனக்கு பிலாப்பழம் எல்லாத்தையும் விட இந்த புழு குத்தின ஆப்பிள்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த கேமரா எடுக்கிற ஆள் வாயை பார்க்க ஒரு மாதிரி தான் இருக்குது. இந்தாங்க இப்படி அப்படி வெக்கப்படாங்க. அவங்க அவங்க அவர் பேச மாட்டாங்க.
நல்லா இருக்கு.
அப்படி அப்படிங்க அப்படி பிடிங்க, வெக்கப்படாங்கோ வெக்கப்படாங்கோ.
எடுங்க எடுங்க.
இந்தாங்க இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க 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 வெக்கப்படாங்க. கை ரைவன் வாங்க வாங்க பிடிங்க. டைம் நாங்கள் பார்க்குறவங்க ரொம்ப பேசுவாங்க. கண்டறியா கேமராக்காரரை கொண்டு வந்து ஆப்பிள் அவருக்கு இருக்குன்னு பார்க்க வச்சு சாப்பிட்டாண்டு. ம்
அப்பா இது ஒரு ஹாப்பி,
ம்
வெரி நைஸ்.
ரொம்ப பக்கத்து வீட்டுக்கார தமிழாக்கெல்லாம் யோசிப்பாங்க, என்னடா இப்படியெல்லாம் வீடியோ போடுறாண்டு. நைஸ்.
நல்லா யோசிக்கட்டும்.
ம் மங்குஸ் தான் சாப்பிடுவாங்க. மங்குஸ் தான் பிரியன். நீங்கள் தான் உங்களை கூப்பிட்டதே இதை முடிக்கிறது தான்.
இதை முடிக்க
ஓ அப்படிங்க ஆப்பிள் காயம் பச்சை ஆப்பிளும்.
நிற்கிறாரோ
இப்போ இடையில் அவர் விருந்தாளி வந்ததால் நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம். விருந்தாளியை காட்டுங்க ஐயா, விருந்தாளியை காட்டுங்க. விருந்தாளி வந்தால் விருந்தாளியை வந்தால் நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம். எனிவே
சின்னால் ஒரு ஆள் வந்திருக்கிறார்.
பதினஞ்சு நாளைக்கு பிறகு ஒரு நாள் லீவ் எடுத்து இப்படி மடபரவி வேள்வி மடபரவி இருக்குது. என்ன புதுனம்னா இந்த வீட்டை நிற்கிறனால ஒரு மச்சம் சமைக்கிற அடுப்பு மூட்டை இல்லை, அடுப்பு மூட்டாமல் தனியாக பழங்களோட முடிக்கிறோம்.
ஆமாம்,
அடுப்பு உண்மையாக மூட்டை இல்லை, இந்த அடுப்பில் சட்டி வைக்கல, பட்டினி இருந்து வயிறை காய போட்டு பழம் சாப்பிட்றோம். ம் மங்குஸ்தான் சரியில்லையா? ஒரு பழம் கூட ஆகுது. மங்குஸ்தான் சிலது கூட அவ்வளோ மாதிரி தான். நல்லா இருந்து பாருங்க. நல்லா இப்படி சா சந்தோஷமாக சாப்பிட்டு சந்தோஷமாக வண்டியை போட்டுருவணும்.
இது நல்லா இருக்கு. பாய் பாய்.
ஓகே, வேறு என்ன முடிக்கிறேன். Keddiye kili உந்த படையலும் ஒரு படையல் என்று.